தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பனையூரா அறிவாலயமா? இருதலை கொல்லி எறும்பு போல தவிக்கும் காளியம்மா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். காளியம்மா நாம் தமிழர் கட்சி மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். நேற்றைய தினம் கட்சியிலிருந்து விலகிவிட்டார். நீண்ட காலமாகவே இவர் கட்சியை விட்டு விலகி போவதாக செய்திகள் வந்தன. தற்பொழுது பனையூரா அறிவாலயமா தவிக்கிறார். அறிவாலயத்திலிருந்து அவருக்கு தூதுவிடப்பட்டுள்ளது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ராஜீவ்காந்தி இரண்டு பேரும் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ராஜ்யசபா எம்பி பதவி வேண்டும் என்று காளியம்மாள் அடம்பிடிப்பதாக கூறப்படுகிறது. இல்லாவிட்டால் சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வேண்டும் என்று அவர் கேட்பதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்திலோ ஆதவ் அர்ஜுனா மூலம் அவருக்கு கவனிக்கப்படுகிறது. ஆக சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும், கட்சியில் முக்கிய பதவி வழங்கப்படும் என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த இரண்டு கட்சிகளில் எந்த கட்சியில் சேர்வது என்று காளியம்மாள் திணறுகிறார். இருதலை கொள்ளி எறும்பு போல தவிக்கிறார். திமுகவில் போய் சேர்ந்தால் கடந்த காலத்தில் திமுகவை திட்டி தீர்த்தோம், இனிமேல் திமுக மேடையில் நாம் பேசினால் நம்மை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? நாம் திமுக மேடையில் நாம் திமுகவை ஆதரித்து பேசினால் திமுகவை எதிர்த்து கடந்த காலத்தில் பேசிய வீடியோக்களை எல்லாம் நாம் தமிழர் கட்சியினர் ஊடகங்களில் பரப்பி வைரலாக்குவார்கள். நமக்கு தர்ம சங்கடம் ஏற்படும். ஆகவே திமுக மேடையில் நாம் போய் பேசினால் மக்கள் நம்மளை ஏற்றுக்கொள்வார்களா என்று காளியம்மாள் யோசிக்கிறார். அதே நேரத்திலே தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைந்தால் எதிர்காலம் எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்குமா என்று யோசிக்கிறார். ஏனென்று சொன்னால் தேர்தலில் போட்டியிட்டு வாக்குறு வாக்கு வங்கியை நிரூபிக்காத கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். இன்னும் அந்த கட்சிக்கு கிளை கழகங்களிலோ ஒன்றிய கழகங்களிலோ கழகங்களிலோ பொறுப்பாளர்களே நியமிக்கப்படவில்லை. கட்சி ஆரம்பித்து ஓராண்டாகி விட்டது. கட்சியில் கிளைக்கழகம், ஒன்றிய கழகம், நகரம், மாநகரம், பேரூராட்சிகளில் பொறுப்பாளர்களே நியமிக்கப்படவில்லை. அப்படியே தேர்தல் நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டா, அல்லது வெறும் ஆறு சதவீத வாக்கு வாக்கு வங்கியை தான் பெறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆகவே தமிழக வெற்றி கழகமா திமுகவா என்று அவர் தவிக்கிறார். பனையூரில் போய் சேர்ந்தால் தன்னுடைய எதிர்காலம் நன்றாக இருக்குமா, அறிவாலயத்தில் தஞ்சமடைந்தால் தன்னுடைய எதிர்காலம் நன்றாக இருக்குமா என்று அவர் தவிப்பதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவரை சுதந்திரமாக மேடைகளில் பேசினார். ஆனால் இனிமேல் பனையூருக்கு சென்றாலும் சரி, அறிவாலயத்துக்கு சென்றாலும் சரி, மேடையில் அவரால் சுதந்திரமாக பேச முடியாது. அவர் பேசுகிற கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தினால் திமுகவின் கண்டனத்துக்கு உள்ளாவார், தமிழக வெற்றி கழகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாவார். தெலுங்கர்களை பற்றி பேச முடியாது, மத்திய மாநில அரசுகளை பற்றி பேச முடியாது. தெலுங்கர்களை பற்றி பேசினால் திமுக தமிழக வெற்றி கழகம் எதிர்ப்பு தெரிவிக்கும், தெலுங்கு வாக்கு வங்கியை இழக்க நேரிடும், காளியம்மாளை எச்சரிக்கும்.
மாநில அரசை குறை கூறி பேசினால் திமுக கண்டிப்பாக அதை பொறுத்து கொள்ளாது. ஆக காளியம்மாள் தவிக்கிறார். நாம் தமிழர் கட்சி மேடைகளில் மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து அவர் குரல் கொடுத்தார். திமுகவில் போய் சேர்ந்தால் மாநில அரசை எதிர்த்து குரல் கொடுக்க முடியாது, மத்திய அரசை எதிர்த்து தான் குரல் கொடுக்க முடியும். தமிழக வெற்றி கழகத்தில் போய் சேர்ந்தால் மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து குரல் கொடுக்கலாம். ஆனால் தெலுங்கர்கள், கன்னடர்கள், வடக்கன்களை எதிர்த்து அவர் பேச முடியாது. ஆக பனையூரா அறிவாலயமா தவிக்கிறார். அவருடைய தவிப்புக்கு விரைவில் விடை கிடைக்கும். அவர் அவருக்கு முழு சுதந்திரம் உண்டு. எந்த கட்சியில் போய் சேர்க்கிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.